நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ செம்ம கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக நம்ம மல்லி மேலே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம மல்லிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்றத முதல் கொண்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ இந்த போதும் பொண்ணை இப்போ உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் எல்லாத்தையுமே கேட்டு அப்போ மல்லி மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே அந்த அளவுக்கு எந்த ஒரு அபிப்பிராயமும் வராமல் இருந்ததுக்கான காரணம் இவங்க பண்ண அந்த சேட்டைகள் தான். அதுவும் இப்போ நம்ம மல்லி இருக்கிற கஷ்டத்தை தெரிஞ்சு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக போகிறாங்க. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த போதும் பொண்ணும் ரஞ்சிதமும் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த ரஞ்சிதத்தோட அம்மா சித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நீ எதுக்கும் கவலைப்படாத சித்ரா, உன் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏற்கனவே எல்லாத்தையுமே பண்ணி விஜயோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். வெண்பாவோட அதாவது வெண்பாவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சது ஈஸியா அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வரவே மாட்டா, நீ கவலையே படாத, மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆப்பை நான் வச்சு விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெண்பாவை வந்து பார்க்கறதுக்காக வந்திருந்தா அவளை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவே விடல. ஆனால் விட்டா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் இப்போ மல்லியோட அண்ணா கிட்டயும் மல்லியோட ஊர்லயும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மல்லி வந்து மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரன் வந்து வச்சிருக்கான், என் மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வச்சிருக்கிறது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கலக்கி விட்டுட்டு வந்துட்டேன். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் இருந்துட்டு மல்லியை கூட்டிட்டு போயிட்டான். மல்லியை கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு நாள்ல மல்லிக்கு கல்யாணம் நடக்க போகுது. மல்லிக்கு பிடிக்கவே அதாவது பிடிக்கவே பிடிக்காத ஒருத்தன் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க நம்ம விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது என்னதான் நடக்குதுங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க எதுக்காக போயிட்டு மல்லியோட அண்ணன் கிட்ட வந்து போயினா இங்கே நடக்கிறத எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதிர்ச்சியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்க வாயாலேயே ஒவ்வொரு உண்மையாக வெளியே வர ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதம் அவ செஞ்ச தப்ப அவ வாயாலேயே சொல்றா. இது எல்லாமே வந்து போயினா சூப்பரான ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம விஜய்க்கு உண்மை என்ன அப்படின்ற நிலவரம் தெரிஞ்சாலே போதும், கடைசியில் இந்த ரஞ்சிதத்தையும் அவங்க பாட்டியும் வந்து போயினா அடிச்சு விரட்டிடுவாங்க. இப்படி வந்து போயினா இருந்துட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு பயங்கரமா வந்து போயினா அதிர்ச்சியா ஆயிட்டு இருக்காங்க. இதுல நம்ம மல்லிக்கு வந்து போயினா இப்போ மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. மல்லிக்கு பிடிக்காத கல்யாணம் வந்து போயினா நம்மளாலதான் வந்து போயினா நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக நம்ம விஜய் போராட போறாரு. அதுக்கு முன்னாடி இவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கறது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவங்க காலில் விழாத குறையா நீங்க போயிடாதீங்க, அவங்க விட்டா எனக்கு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி விஜய் கேட்டாரு. ஆனா இப்போ ரெண்டு பேரையுமே வந்து போயினா அடிச்சு விரட்ட போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.